இதை கேட்போர் அனைவருக்கும் சகல நன்மைகளும் சகல செல்வங்களும் உண்டாகட்டும். இன்றைய பதிவில் வேலை வாய்ப்பு என்பதை பற்றி பார்ப்போம். ஒருவர் அரசு வேலை பார்ப்பாரா அல்லது தனியாரிடம் வேலை பார்ப்பாரா அல்லது சுயதொழில் செய்வாரா? எந்த துறையில் எந்த வேலைக்கு செல்வார்? தொழிலாளியாக இருப்பாரா அல்லது உயர் அதிகாரியாக இருப்பாரா? அவரின் ஜீவனம் எப்படி இருக்கும்? தந்தை அல்லது பூர்வீக சொத்தில் வாழ்வாரா அல்லது மனைவியின் சம்பாத்தியத்தில் வாழ்வாரா என்று வேலை பற்றி எழும் அத்தனை கேள்விகளுக்கும் ஜாதகத்தில் 10ஆம் இடம் பதில் கூறும். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானமாகும். 10ஆம் ஆதிபத்தில் இருக்கும் கிரகங்கள் 10ற்கு 10ஆம் ஆதி ஆகிய கிரகங்களில் எது வலிமையானதாக இருக்கிறதோ அதனை கொண்டு அறியலாம். சூரியன் அல்லது செவ்வாய் 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டு வலுவாக இருந்தால் அரசு வேலை கிடைக்கும். ஒவ்வொரு கிரகத்தின் காரகத்தின் தன்மையில் வேலை கிடைக்கும். சூரியன் என்றால் அரசாங்க உத்தியோகம், சந்திரன் நீர் சம்பந்தப்பட்ட துறையில் வேலை கிடைக்கும். செவ்வாயானால் வைத்தியர், ரசாயனம், மின்சாரம், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலையும், போலீஸ், இராணுவம் போன்ற துறைகளிலும் வேலை கிடைக்கும். புதன் ஆனால் கணிதம், ஆடிட்டிங் துறையிலும், குருவானால் போதித்தல், மத பிரச்சாரத்திலும், சுக்கிரன் ஆனால் பெண்கள் துறையிலும், சனியானால் இரும்பு எந்திரங்கள் துறையிலும், ragu கேதுவானால் நவீன கருவிகள் மற்றும் நுட்பமான துறையிலும் வேலை கிடைக்கும். 10ஆம் ஆதியும் லக்னாதிபதியும் வலுவாக இருந்தால் உயர்ந்த வேலை கிடைக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.